பூ வந்து வருடத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும். இந்த பூ ஜூலை ஆகஸ்ட் 2 மாதத்தில் தான் பூக்கும். இந்த பூ வந்து எந்த வித சேதாரம் இல்லாமல் நல்லா இருந்தால் மட்டுமே இலையிலேருந்து பூக்கக்கூடிய பூவு. இது வந்து செடியே வைத்தாலுமே இது வந்து நாங்கள் செடி வச்சு 2.5 வருஷம் ஆகுது. ஆனால் இப்போ இந்த வருஷம் தான் பூத்துருக்குது. இது வந்து இமயமலையில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரம்மா வாங்கி இந்த பூ வந்து லோக்கலில் வாங்கி வச்சுருக்குறாங்க. இது வந்து நேற்று ஒரு பூ பூத்துச்சு, இன்றைக்கி 2 பூ பூத்துருக்குது.
எத்தனை மணிக்கு பூத்துச்சுங்க?
நைட் வந்து 10 மணிக்கு மேலே தான் அந்த பூ பூக்குது.
எவ்வளோ நேரத்தில் உதிருது?
2 மணி நேரம் தான் பூ மலருது. அதுக்கப்புறம் பூ வந்து மலர்றது வாட்டிடுது.
எவ்வளோ வாசம் அடிக்குதுங்க?
வாசம் வந்து நிறைய வாசம் அடிக்குது. இது வந்து சாமி பூங்கிறது எங்களுக்கு இப்போ தான் தெரியும்.
என்ன பண்ணீங்க அதுக்கு இப்போ?
இதுக்கு நாங்கள் ஒன்றும் இல்லை, பூ செடி கொண்டு வந்து வச்சு வளர்த்தணும். இது பூ வந்து இலையில தான் வரும் அப்படிங்கிறது இப்போ எங்கள் பூ பார்த்த வாட்டி தான் எங்களுக்குலாம் தெரியுது.
உங்கள் பேர் சார்?
அன்புராஜன்.
பேர் வந்து பிரம்ம கமலம். வாழப்பாடி கார்டன்லேருந்து வாங்கி வச்சோம். வாங்கி நான் தான் எங்கள் தங்கச்சிக்கு கொடுத்தேன். இப்போ 2.5 வருஷம் ஆகுது. இப்போ தான் பூ பூத்துருக்கு. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி 2 பூ வந்தது. இப்போ வந்து 3 பூ வந்திருக்கு. நேற்றுக்கு ஒரு பூ, இன்றைக்கி 2 பூ. இந்த பூவுக்குள்ளே என்ன விசேஷம்னா, பிரம்மா பெருமாள் வந்து படுத்திருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நாகம் அவர் பெருமாள் படுத்துட்டு இருக்கிற மாதிரி அவரை நாபி கபலத்துலேருந்து அந்த இது லட்சுமி வந்து தெரிவாங்க. அது வந்து அப்படியே இருக்குது இந்த பூவில். இது வந்து அதிசயமாக இப்போ தான் இருக்குது எங்கள் ஏரியாவில் இப்போ பூத்து இருக்கிறது. அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸ்வீட்டெல்லாம் வந்து வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தோம். அந்த பூ வந்து மலர்றப்ப நம்ம என்ன ப்ரேயர் பண்ணுறோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா பிரம்மாவுடைய பூ அப்படிங்கிறதுனால அது என்ன நம்ம ப்ரேயர் பண்ணுறோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும்.
வேண்டுதல் வச்சா நடக்குங்கிறீங்களா?
வேண்டுதல் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ கண்டிப்பாக நடக்கும் அது. அதனால் இது வந்து இந்த பூ மலர்ந்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்கள் பேருமா?
என் பேர் ஈஸ்வரி.
தான் போ போ.
மொத்தமாகவே 5 பூ வந்துருச்சு.
சாமி போயிட்டு ஆடு போயிட்டு ஸ்வீட் போயிட்டு.
அன்னைக்கு 3ஆம் தேதி தம்பிக்கு இது அன்னைக்கு அதனால தம்பிக்கு எனக்கு பூ ஒரு நன்றி.
சூட்டு சாப்பிட்ற மன்னர் இருக்காரு.
போடுங்க சார்.
போடுங்க, எதுக்கு? இந்தாங்க.
சரி வாங்க கீழே எல்லாம்.
இதுதான் பூக்கும் தான் இலை முனியில் பூக்கும் போது.
பூ.
இந்த போய் சுவிட்சில் கரெக்டாக வந்துடும்.
కింద డబ్బు నస వచ్చింది తిరిగి పెడతాను.
அதனுடைய வாடை தானே அப்படி அடிக்கிறது.
நாம் வச்ச பூவும் அதில் பூத்த மாதிரி நினைக்கிறேன்.
ஈஸ்வரி ரெண்டு கையில் ரெண்டு திருப்பி வை. ரெண்டு ரெண்டு கையில் வைக்கட்டுங்களா?
நல்லா வளர்ந்துருச்சு.
அதில் இருக்கிறதும் அது வேறயா?
அது வேறங்க, அது வேற பூ.
என்னண்ணா
இது மட்டும் தனி.
ம்.
இந்த பூவே பார்த்தீங்கன்னா இந்த இலையில தான் வரும்.
அந்த இலையில இருக்கிறதுனால தான் சீக்கிரம் 2 மணி நேரத்தில் அது வாட ஆரம்பிக்கும்.
இது பார்த்தீங்கன்னா இந்த இலை இருக்குது இல்லைங்களா, இந்த இலையில தான் இருக்கும் அந்த பூ.
நீர் போகிறது கம்மியாகிறதுனால.
ஆமாம், இலையில தான் தொங்குது.
இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த
அதான் இலை தான், இலை
அந்த இலை
இலை தான், இந்த இலையில தான்
இலை
பேலன்ஸ்னால தான் 2
பூவும்.
நுனியில தான்
மணி நேரத்தில் வாட ஆரம்பிக்கும்.
இதுவும் பாருங்க அந்த இலையில தான் இருக்கும். அது அது ஒன்று தான், அது காம்பில் வராது.
அதுக்கு பலம் இந்த இலை மட்டும்தான், காம்பில் வராது இலையில.
அந்த பூ
அதுக்கு பலமே இந்த இலையில தான். இலை தான்.
இலையில தான் கரெக்டாக வரும்.
வந்து ஒரு 2 3 தடவை நேற்றெல்லாம் ரெடி பண்ணி தான் நினைக்கிற மாட்டாங்க. ஜாடி ఎత్తేసి ఇక్కడ పెట్టేసి
இது ஒரு நாள் ஈஸியாக போட்டுரு போட்டுருக்கு.
తిరిగి திருப்பினீங்கன்னா உடைந்து விட போகிறது சார்.
அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க.
ஐயோ பிஞ்சிருமா?
சன் டிவியில் பார்க்கலாமா காலையில்?
எடுத்துறேன் நான் கிட்ட ஈஸ்வரி ஏறி நான் கரெக்டாக அவருக்கு வச்சு கொடுக்குறேன். இல்லை இல்லை, அவர் எடுத்துட்டார்.
போதும் போதும், எடுத்துட்டாங்க, எடுத்துட்டாங்க,
இரு பந்து
எடுத்துட்டாங்க.
உமா ஏய் வா வா. ஸ்வீட் எடுத்து கூட எல்லாத்துக்கும்.
சரி,
சீக்கிரம்
இன்னும் மூக்கு இல்லை.
இல்லை, நான் நேற்று தான் இது வந்தது.
இல்லை, அதான் இன்னும் இந்த ரெண்டு தான்.
ரெண்டு தான்.
இனிமே இல்லை.
ஆமாண்ணா, இது இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணீங்களேன்னா அதுக்கப்புறம் ஒரு 10-20 நிமிஷம் கழிச்சு கூப்பிட்டுது.
ஆமாம். ஆ
அப்புறம் தான் அண்ணனை சொன்னார், நான் கூட்டிகிட்டே வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க.
நேற்று நைட்டு 10 மணி ஆச்சு.
அது எப்படி இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
சரி மேலே வந்தோம் பார்த்தா பூத்துருச்சு.
ஒரு வாரம் ஆகுமா நினச்சோம்னா அது என்னடான்னா டக்குன்னு முளைச்சிருச்சு, எதிர்பார்க்கல.
இன்னைக்கு அப்படிதான் ஆச்சு. இது நான் ஒரு 2-3 நாள் ஆகுனாச்சுன்னு பார்த்தேன். அது என்னமோ
மறுநாளே பூத்துருச்சு.
ஏன்னா இது வந்து இன்னும் 2 மணி நேரம் தானா, அப்புறம் அப்படியே வாடிரும், வாடிரும், அவ்வளோதான்.
அது மாதிரி ஆயிடாது.
இருந்தது நேற்று தான் நான் 12 மணிக்கு முடிச்சுட்டு இருந்தேன்.
இதுக்கு முன்னாடி 2 மணி நேரம் தான், 12 மணி வரைக்கும் இருக்கும்.
அதுக்கு மேலே இருந்துச்சு.
அந்தாண்ட ஒன்று வாடின மாதிரி தெரியுது.
அது நேற்று.
3-4 மணி வரலும் இருந்திருக்கும் போல நேற்றுலாம்.
நேற்று அது இன்னைக்கு ரெண்டு, இப்போ
அது ஏய் விளக்கு
மொத்தமே மூணு நாலு.
இந்தாண்ட வைங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க முன்னாடி.
இது அந்த பூவெல்லாம் வீசு.
இந்தாண்ணா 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 தள்ளி.
ம்.
பூ போயிட்டாச்சு.
எங்கே எங்கே எங்கே? சரி, நில்லுங்க. நான் நில்லுங்க.
நான் அத்தை ரெடி பண்ணிக்கலாம் 3 நிமிஷம்.
நீங்கள் நில்லுங்க பாப்பா. நீங்கள் நில்லுங்க.
வா. அப்படி நில்லுங்க. இப்படி திரும்பி நில்லு, அப்படியே நில்லு.
நான் வேணா உக்காந்துக்கிட்டுங்களா?
ஸ்மெல் இருக்குதா?
கண்டிப்பாங்கண்ணா, வாசம் ரொம்ப இதாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம். ம்.
பக்கத்தில் நல்லா இருக்கும். பூ வேணா திருப்பி பிடிக்கிறதுங்களா? வேறு
இல்லை, அது பிடிச்ச.
இவர்கள்தான் பிரம்ம கமலம் பூ.